ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம நல்லி எலும்பு, நெஞ்செலும்பு, சுத்துக்கொழுப்பு மூணையும் வச்சு தான் இன்றைக்கி எலும்பு குழம்பு பண்ண போகிறோம். அதை எலும்பு குழம்புல உருளைக்கிழங்கு போட்டு சூப்பராக பண்ண போகிறோம். பாருங்கள், இதான் நல்லி எலும்பு. இது வந்து நெஞ்செலும்பு, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இருக்கிற பாட்டிலே மட்டன்லேயே வந்து இதுதான் அதிகமான டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 3 லேயராக இருக்குது பார்த்தீங்களா? கொழுப்பு, இந்த மட்டன், இந்த குருத்தெலும்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து சுத்துக்கொழுப்பு. இதை மூணையும் வச்சு தான் நம்ம இன்றைக்கி சூப்பரான எலும்பு குழம்பு பண்ண போகிறோம். வாங்க கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வெட்டுற பீஸ் பார்த்திங்கன்னா நெஞ்செலும்பு, அதாவது நடு நெஞ்சு. இது அவ்வளோ நல்லது, அவ்வளோ சத்துக்கள் இதில் நிறைஞ்சிருக்குது. இதை பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்களா, பீஸ் வெட்டும்போது பாருங்கள், அப்படியே கேக் மாதிரி இருக்குது பாருங்கள், லேயர் லேயராக எலும்பு, அந்த எலும்பு மஜ்ஜை, ரெண்டாவது அந்த எலும்பு, குருத்தெலும்பு, அதில் கறி எல்லாமே மிக்சிங் இருக்கும். அதில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மட்டன் வாங்கும்போது இந்த பீஸ் போட்டு வாங்கிட்டு வாங்க. பாருங்கள், பீஸ் இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க.
280. ஆமாம், நாட்டுக்கோழி 580 ரூபா.
பார்த்தீங்களா, பீஸ் அப்படியே அல்வா துண்டு மாதிரி இருக்குதா? இந்த சைஸில் போடு. எலும்பு குழம்புக்கு எப்போவுமே இந்த சைஸில் ஒரு 2 இன்ச்சு சைஸில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
மாதிரி.
பாருங்கள், சூப்பராக கட் பண்ணியாச்சு.
அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன இரும்பு கேட்டு போட்டிருக்கோம். அதை தாண்டி உள்ளே போனீங்கன்னாக்கா வீடு.
பார்த்தீங்களா, நான் சொன்ன பீஸ் இந்த ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள், அதுதான் நான் சொன்ன பீஸு, ஃபேவரட் பீஸே அதான். வாங்க அடுத்து குழம்புக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்குது, சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்குது, அடுத்து பெரிய வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, ஒரு பெரிய தக்காளி. தக்காளி பெருசுங்கிறதுனால நான் பெருசு சேர்த்துருக்கேன், நீங்கள் சின்னதாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்குது. அடுத்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள், 1.5 டீஸ்பூன் வந்து மட்டன் மசாலா, அதாவது நம்ம ஹோம்மேடு மட்டன் மசாலா. அடுத்து கறி மசாலா, பட்டை வகை ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான். வாங்க எலும்பு கழுவிக்கலாம். எலும்பு நல்லா சுத்தமாக தண்ணி ஊற்றி சூப்பராக கழுவிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக கழுவியாச்சு. வாங்க தாளிச்சிடலாமா? எண்ணெய் சேர்த்துக்கோங்க, எண்ணெய் அளவாகவே சேர்த்துக்கோங்க, எண்ணெய் ஜாஸ்தி சேர்க்காதீங்க. பட்டை வகையை சேர்த்துக்கோங்க.
கரண்டி கரண்டி.
அந்த பேக்கெட் உள்ள எல்லாத்தையும் அப்படியே போட்டுருங்க, எதையுமே வைக்க வேண்டியதில்லை.
ஆனால் அந்த கரண்டி வேணுமா?
கிண்டும் போது என்ன, அந்த பிரியாணியில் மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், ஸோ அதனால் கம்மியாக போட்டுக்கோங்க. இடித்த சின்ன வெங்காயம் ப்ளஸ் பெரிய வெங்காயமே சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து தக்காளி சேர்த்துக்கோங்க.
தக்காளி கொஞ்சம் புழிஞ்சு விட்டேன், வெட்டுறதுக்கு டைம் இல்லை, சண்டே பிஸி. அதனால் ஒரு தக்காளி நல்லா அப்படியே புழிஞ்சு விட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இடித்த இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. கழுவி வச்சுருக்க எலும்பு அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அந்த வதங்கின அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இது கூட நல்லா வதங்கட்டும். அடுத்து மஞ்சத்தூளும் நம்ம சேர்த்து குழம்பு மசாலாவும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம குழம்பு மசாலா போட்டாவே அவ்வளோ கமகமான வாசம் வருதுங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அந்த ஹோம்மேட் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு நான் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். பார்த்தீங்களா எப்படி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. நான்வெஜ் நீங்கள் எந்த நான்வெஜ் இருந்தாலும் அந்த மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக வந்துருச்சா. அவ்வளோதாங்க. அதாவது மட்டன் வந்து வாங்கும்போது எத்தனை விசில் விடணும்னு அவங்கக்கிட்ட கேட்டுக்கோங்க, அவங்களே கரெக்டாக சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து அளவான மட்டனுங்கிறதுனால ஒரு 1.5 லிட்டர் தான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா மட்டன் நல்லா வேகணும். நல்லா தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு ஹாஃப் குக்கிங் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதி வர்ற டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஹாஃப் குக்கிங் ஆயிடுச்சு மட்டன். இப்போது உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. அப்போது ஈவனாக கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சரி பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் போதும். உப்பு கரிக்கிற அளவுக்கு வச்சிடாதீங்க. உப்பு கம்மியாக இருந்தால், ஏன்னா தண்ணி கம்மியாகும் போது உப்பு ஈக்குவலாக வந்துடும். ஸோ உப்பு வந்து அளவான ஓரளவுக்கு மீடியமாக இருந்தாவே போதும். பாருங்கள், உருளைக்கிழங்கு போட்டு நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வரும்போது கருவேப்பிலையை தூவுங்க. கொதி வரும்போது கருவேப்பிலை போட்டு பாருங்கள், அதோட ஸ்மெல்லே வேறு மாதிரி இருக்கும். கருவேப்பிலை போட்டு மூடி வச்சுருங்க. அந்த ஃப்ளேவரே செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வத்தி வந்துடுச்சு. இடித்த மிளகுத்தூள் இறக்குறதுக்கு ஒரு 5 நிமிஷம் இருக்கும்போது இந்த மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க.
மிளகு, பூண்டு, இஞ்சி எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ நான்வெஜ்ஜுக்கு அந்தளவுக்கு நமக்கு நல்லது. நல்ல ஜீரண சக்தியாகவும் நல்ல கொலஸ்ட்ராலும் உடம்புல தங்காது. பூண்டு இஞ்சி இருக்கும்போது சீக்கிரம் ஜீரணம், நல்ல ஜீரணம் ஆகிடும். பார்த்திங்களா, நல்ல பதமாக வந்துடுச்சு. கொத்தமல்லியை தூவி இறக்கிடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் எலும்பு குழம்பு. சண்டே இந்த மாதிரிலாம் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நான் எலும்பு தான் போட்டிருக்கேன். நான் நல்லி இருந்ததுன்னா நீங்கள் நான் ஃபுல்லாக நல்லியே போட்டு பண்ணுங்கள். பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்திங்களா. இந்த பதத்தில் இறக்கி வைப்பு. இடியாப்பம், இட்லி இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையாக வந்திருக்கு. ஸ்மெல்லு தூக்குது அப்படியே. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
பெரிய புள்ளி,
சமைச்சு பார்த்துட்டு இந்த மாதிரி
நீங்கள் இவ்வளோ தூரம் பண்ணுறீங்க, ஆனால் நான் தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன் எல்லாத்துக்கும் ஓப்பனாகவே சொல்லுவேன்.
பாருங்கள், அப்படியே பூ மாதிரி வந்துருச்சா மட்டன், அப்படியே உதிருது பாருங்கள்.
ஆனால் எனக்கு யாருமே வந்து கூப்பிட்றதே இல்லை.
பாருங்கள் கொழுப்புலாம் அப்படியே சும்மா நசுக்குன்னு அப்படியே ஓடுது.
அந்த இதுக்கு சொல்லலை கதை, நான் சொல்கிறத நல்லா கேளுங்க.
அந்தளவுக்கு நீட்டாக வந்துருச்சு. சாப்பாடு கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவலில் இருக்குங்க.
யார் வர்றாங்க வரல அப்படின்ற விஷயங்கள் வேறு. கூப்பிட்டு சொல்லணுன்றது ஒன்று இருக்குல்ல, பழக்க வழக்கங்கள்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு மசாலா தூள் வந்து கூடிய சீக்கிரம் போடுறேன்.
850 ரூபாய்க்கு ஓடுறான், காரமடைக்கு ஓடுறான்.
ரொம்ப ஹெல்த்தி.
நம்ம 1000 ரூபா சம்பளம் எப்போ 2019 கொடுத்த ஆள்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க.
இப்போ வருஷம் என்னாச்சு? 2026 பிறந்து போச்சு.
என் அன்புடன் உங்கள் VSK. பாய்.
19க்கும் 26.